சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது Education methodology. கிட்டத்தட்ட முப்பது வினாக்களானது உங்களுக்கு இந்த பகுதியிலிருந்து கேட்குறாங்க. இந்த பகுதியில் நம்ம எடுக்கக்கூடிய மதிப்பெண் தான் நமக்கான வெற்றி. ஸோ இதை கருத்தில் கொண்டு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை முழுமையாக உள்ளடக்கி உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்று தொகுதிகளாக நம்ம ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ரிவிஷன் ஒன்லைனர் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஆகஸ்ட் பதினைந்துல இருந்து உங்களுக்கு ரிவிஷன் ஒன்லைனர் நம்ம கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். முதல் இரண்டு இயலுக்கு unit one, unit two, so இதற்கு ரிவிஷன் மெட்டீரியல் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு அந்த மொபைல் ஆப்ஸ் குரூப்பில் மெட்டீரியல் வாங்கினவங்களுக்குன்னு குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த குரூப்பில் இணையாதவங்க மெசேஜ் கொடுத்து இணைஞ்சுக்கோங்க. இணைந்து இந்த மெட்டீரியலை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒன் பை ஒன்னாக டென் யூனிட்டுக்கு நம்ம கொடுத்துருவோம். ஸோ அடுத்து இந்த ஸ்டடி மெட்டீரியல் ரிவிஷன் இதை ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு எட்டாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க். ஸோ எட்டாயிரத்தில் ஆறாயிரம் உங்களுக்கு யூனிட் வைஸாகவும் இரண்டாயிரம் வினாக்கள் என்பது உங்களுக்கு topic wise sorry full model test. இந்த ரெண்டாயிரம் ஃபுல் மாடல் கொஸ்டின்ங்கிறது ஸ்டாண்டர்டாக டிஆர்பி தரத்தில் உங்களுக்கு நம்ம இரண்டாயிரம் கொஸ்டினும் ஆறாயிரம் கொஸ்டின்ங்கிறது டாபிக் வைஸாக டென் யூனிட் வைஸாக நம்ம எடுத்திருக்கக்கூடிய கொஸ்டின் பேங்க். இதுவுமே உங்களுக்கு மூன்று தொகுதியாக நம்ம கொரியர் பண்ணுறோம். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இது போக நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் ஆனது கண்டக்ட் பண்ணுறோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதற்கு அடுத்தபடியாக புதன்கிழமை வரைக்கும் இந்த டெஸ்ட்டை நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ அதுக்கு பிறகு டிஸ்கஷன் வீடியோ உங்களுக்கு கொடுப்போம். அதன் அடிப்படையில் ஃப்ரீ டெஸ்ட் மூன்று, சுதந்திரத்திற்கு முன் சுதந்திரத்திற்கு பின் ஏற்படுத்தப்பட்ட கல்வி குழுக்கள், இதுதான் உங்களுக்கான டாபிக். ஸோ அந்த டாபிக்லேருந்து உங்களுக்கு நூறு கொஸ்டின்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். இந்த நூறு வினாக்களும் உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவிற்கு ஸ்டாண்டர்டாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதோட யூனிட் ஒன்று முடியுது. மொத்தம் மூன்று தேர்வு, முந்நூறு வினாக்கள் கொடுத்துருக்கோம். யூனிட் ஒன்றுக்கு இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அடுத்த வர்ற ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி ஆகஸ்ட் பதினேழு உங்களுக்கு யூனிட் டூவில் டெஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ஸோ அதற்கு முன்பாக நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த யூனிட் த்ரீ சுதந்திரத்திற்கு முன் ஏற்படுத்தப்பட்ட கல்வி குழுக்கள். ஸோ இந்த டெஸ்ட்டில் ஆசிரியர்களுடைய மதிப்பெண் ஃபர்ஸ்ட் ரேங்க் எவ்வளவு எவ்வளோ மதிப்பெண் ஆசிரியர்கள் எடுத்திருக்கிறாங்க. ஸோ நம்ம டெஸ்ட் பேஜில் போய் உங்களுக்கு பார்க்கின்ற பட்சத்தில் முதல் மதிப்பெண்ணானது வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி நான்கு மதிப்பெண். ஸோ அந்த எழுபத்தஞ்சு எழுபத்தாறு அந்த ரேஷியோவில் தான் வருது. இந்த தேர்வுலையும் முதல் மதிப்பெண் நூறுக்கு எழுபத்தி நான்கு, இரண்டாவது மதிப்பெண் அறுபத்தி நான்கு, மூன்றாவது மதிப்பெண் ஐம்பத்தி ஐந்து, குறைஞ்சிருச்சு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஆசிரியர்களுடைய பங்கேற்பு இருக்குது. ஸோ இதை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய மொபைல் ஆப்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த டெஸ்ட்டை இப்போ போய் பார்த்தாலே உங்களுடைய ரேங்க் காட்டும், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மூன்று இடங்கள் பெற்றிருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய விவரம் இதுதான். ஸோ பார்த்துக்கோங்க. அதற்கு அடுத்தபடியாக நம்ம என்ன செய்கிறோம், டெஸ்ட்டுக்குள்ளே போயிடுறோம். மாடல் டெஸ்ட் நான்கு, மாடல் டெஸ்ட் அஞ்சு சொல்லி உங்களுக்கு யூனிட் வைஸாக கொடுத்து ஃபுல் மாடல் கொடுக்கும் பொழுது தான் உங்களுடைய ஸ்டாண்டர்ட் தெரியும். அதற்கு தகுந்தாற் போல் இப்போவே டாப்பிக்காக கொடுக்கக்கூடியதையே நன்றாக படித்து ப்ரிப்பரேஷன் ஆகிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கொஷின் ஆன்சருக்குள்ளே போயிடலாம். ஸோ முதல் வினா பாருங்க, வினா எண் ஒன்று, தமிழ்நாட்டில் பொது கல்வி இயக்குநரகம் அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன? தமிழ்நாட்டில் பொது கல்வி இயக்குநரகம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்று. சென்னையில் உள்ள லயோலா கல்லூரியை நிறுவியவர் இக்னேசியஸ் லயோலா. தமிழகத்தில் கிறிஸ்துவ சங்கம் முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது மேலை நாட்டு கல்வியை. கல்வி நிலையங்கள் பாண்டியர் காலத்துல எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா சாலை என்று அழைக்கப்பட்டது. சமஸ்கிருத மொழியில் சிறந்த இலக்கிய கூடமாக கருதப்படக்கூடியது காஞ்சி. காஞ்சி. வினாயன் ஆறு, அரேபிய மற்றும் பாரசீக கல்வி எதன் மூலம் அளிக்கப்பட்டதுன்னா மதராசா, முஸ்லிம் கல்வி நிலையங்கள் மதராசா மூலம். நாலந்தா பல்கலைக்கழகத்தினுடைய துணை வேந்தராக இருந்தவர், நம்ம ஹிஸ்டரியிலே இதை பார்த்திருப்போம் சரிங்களா. நாலந்தா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் தர்மபாலா. இந்திய பல்கலைக்கழகத்தின் சட்டத்தை உருவாக்கியவர் ஹர்ஷன் பிரபு. முதல் பொது கல்வி இயக்குனர் யாருன்னா ஏ ஜே அர்நாத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இருந்த உயர்நிலை பள்ளிகள் எத்தனை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இருந்த உயர்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை நான்காயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி எட்டு. சென்னையில் மருத்துவ கல்லூரி தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து.
கல்வி வளர்ச்சியின் மகா சாசனம் என்று அழைக்கப்படக்கூடியது சார்லஸ் வுட் அறிக்கை. சார்லஸ் வுட்டின் அறிக்கையானது கல்வி வளர்ச்சியில் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கல்கத்தா பல்கலைக்கழக குழுவின் தலைவராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கல்கத்தா குழுவின் தலைவராக இருந்தவர் யார்? மைக்கேல் சாதர். ஜார்ஜ் அரசர் பள்ளிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா சைனிக் பள்ளிகள் என்று அழைக்கப்படுகிறது. சென்னையில பச்சையப்பன் கல்லூரி தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஆறு சென்னை பச்சையப்பன் கல்லூரி. சென்னை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு. கன்னிமாரா பொது நூலகம் ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூறில் நிறுவப்பட்டது. சென்னை சட்டக்கல்லூரி அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி ஒன்று. சென்னை சட்டக்கல்லூரி அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி ஒண்ணுல சென்னை சட்டக்கல்லூரியானது அமைக்கப்பட்டது. அண்ணாமலை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் அவர்கள். ஆறு முதல் பதினான்கு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு கட்டாய இலவச கல்வி வழங்கிய குழு எதுனா ஜார்ஜென்ட் கல்விக்குழு. ஜார்ஜென்ட் கல்வி அறிக்கை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. ஸ்கூல் புக் சொசைட்டி எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்னா ஆயிரத்தி எண்ணூற்று பத்தொன்பது. எந்த ஆண்டு சென்னையில் உயர்நிலை பள்ளியானது ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்குல சென்னையில உயர்நிலை பள்ளியானது ஆரம்பிக்கப்பட்டது சென்னையில். ஆங்கில கல்வியை இந்தியாவில் புகுத்துவதற்கு முக்கிய காரணமாக திகழ்ந்தவர் மெக்காலே பிரபு. இந்திய கல்விக்காக ரூபாய் ஒரு லட்சம் தந்த சாசனம் எதுனா மகா சாசனம். ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூணாம் ஆண்டு பட்டய சட்டம். பட்டய சட்டம் என்பது இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொடுக்கக்கூடியது. ஸோ ஒவ்வொரு பட்டய சட்டத்திலும் ஒவ்வொரு முறையானது அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர்கள் நியமிச்சிருப்பாங்க. அந்த ஆளுநர்கள் அரச பிரதிநிதிகள் என்று அழைக்கப்படுவாங்க. ஸோ அப்படி ஒவ்வொரு பட்டய சட்டமும் உருவாக்குவாங்க இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அந்த இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை உருக்க உருவாக்கக்கூடியதில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்றாம் ஆண்டு பட்டய சட்டத்தில் தான் இந்திய கல்விக்காக ஒரு லட்சம் ரூபாயானது ஒதுக்கப்பட்டது.
சுவாட்ஸ் பாரதியார் சாரி சுவாட்ஸ் பாதிரியாரால் தமிழகத்துல எந்தெந்த பகுதிகளில் ஆங்கில பள்ளிகளானது திறக்கப்பட்டதுன்னா தஞ்சாவூர், ராமநாதபுரம், சிவகங்கை. தஞ்சாவூர், ராமநாதபுரம், சிவகங்கை. எந்த வருடம் சர்வே ஸ்கூல் பொறியியல் கல்லூரியாக மாறியது? நான் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு. சென்னையில் எப்பொழுது மெடிக்கல் ஸ்கூல் தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி அஞ்சு. சரி, ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சு. ஸோ இந்த மெடிக்கல் ஸ்கூல் எந்த வருடம் மருத்துவ கல்லூரியாக மாறியது? மருத்துவ கல்லூரியாக மாறிய ஆண்டு என்னன்னா ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஒன்று. ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஒண்ணுல மருத்துவ கல்லூரியாக மாறியது. சரியா? ஸோ அதை மெயினாக பார்த்துக்கோங்க. கிறிஸ்துவ பள்ளி எந்த வருடம் கிறிஸ்துவ கல்லூரியாக மாறியதுன்னா ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஏழு. சென்னை உயர்நிலை பள்ளி எப்போது மாநில கல்லூரியாக மாறியது? ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி மூன்று. கல்வியில் மகாசாசனம் ஏற்கனவே சொன்னதான் சார்லஸ் உட் கல்விக்குழு. கல்வித்துறையின் முதல் இயக்குனர் சர் அர்பர்ட் not. Chennai பல்கலைக்கழகம் எந்த கல்விக்குழுவின் பரிந்துரையின் பெயரில் ஏற்படுத்தப்பட்டது? முக்கியமான வினா. சென்னை பல்கலைக்கழகம் எந்த கல்விக்குழுவின் பரிந்துரையின் பெயரில் ஏற்படுத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி நான்கு சார்லஸ் உட் குழு. ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி அஞ்சு சர் அயர்குட் குழு. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்று சர் மேஜர்லால் குழு. ஸோ இந்த குழுலாம் என்ன முறையை வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தணும், அதை மெயினாக தெரிஞ்சுக்கோங்க. இடைநிலை பள்ளியை இந்தியரிடம் தருவதை பற்றி கூறக்கூடிய கல்விக்குழு யாது? இடைநிலை பள்ளியை பற்றி இந்தியரிடம் கொடுக்கக்கூடியதை பற்றி கூறக்கூடிய கல்விக்குழு எது? பரிந்துரை செய்த கல்விக்குழுவானது ஹண்டர் குழு. பல்கலைக்கழகங்களின் தரத்தை உயர்த்த உருவாக்கப்பட்ட கல்விக்குழு எது? பல்கலைக்கழகங்களினுடைய தரத்தை உருவாக்குவதற்கு உருவாக்கப்பட்ட கல்விக்குழு சர் வால்டர் ராலே குழு. சர் வால்டர் ராலே குழு. சர் வால்டர் குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு. சர் வால்டர் ராலே குழு எந்த பல்கலைக்கழக சட்டத்தை ஏற்படுத்தியதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு பல்கலைக்கழக சட்டத்தை ஏற்படுத்தியது. பல்கலை சட்டகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு. ஸோ அடுத்து பாருங்க வினாயன் நாற்பத்தி ஒன்று, பல்கலைக்கழக மானிய குழு U G C, United Grant Commission U G C, பல்கலைக்கழக மானிய குழு அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. யார் தலைமையில் பல்கலைக்கழக மானிய குழு அமைக்கப்பட்டதுன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன். இந்த பல்கலைக்கழக மானிய குழு நோக்கம் என்ன? உயர்கல்வி தரத்தை உயர்த்துவது. இடைநிலை கல்விக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஏற்படுத்தப்பட்டது. டாக்டர் லட்சுமண சுவாமி முதலியார் தலைமையில் இந்த இடைநிலை கல்விக்குழுவானது அமைக்கப்பட்டது. ஸோ எல்லாத்தையுமே மெயினாக தெரிஞ்சுக்கோங்க, மிக முக்கியமான வினா. ஸோ ஒவ்வொன்றையுமே ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. கோத்தாரி கல்விக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் அமைக்கப்பட்டது. அதனுடைய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. அப்ப கோத்தாரி கல்விக்குழுனாலே அறுபத்தி நான்கு முதல் அறுபத்தி ஆறு. கோத்தாரி கல்விக்குழு எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா தேசிய கல்விக்குழு. கோத்தாரி கல்விக்குழுவின் வேறு பெயர் என்னன்னா தேசிய கல்விக்குழு. இந்த கோத்தாரி கல்விக்குழுவானது தேசிய கல்விக்குழு என்று அழைக்கப்படுகிறது. கோத்தாரி கல்விக்குழு யார் தலைமையில் அமைக்கப்பட்டதுன்னா பேராசிரியர் டி எஸ் கோத்தாரி தலைமையில். கோத்தாரி கல்விக்குழு அறிமுகப்படுத்தியது நாடு முழுவதும் ஒரே கல்வி திட்டம் பத்து பிளஸ் இரண்டு பிளஸ் மூன்று. தமிழகத்தின் மும்மொழி திட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில். புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. தேசிய கல்விக் கொள்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஸோ ஒவ்வொரு ஆண்டுகளையும் மெயினாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்வி, ஸோ ஒவ்வொன்றுமே இம்பார்ட்டன்ட் இயர்ஸ். தேசிய கல்விக் கொள்கையினுடைய முக்கிய திட்டம் எதுனா கரும்பலகை திட்டம். இந்த கரும்பலகை திட்டம்னா என்னன்னா பள்ளியினுடைய அடிப்படை கட்டமைப்பை ஏற்படுத்துவது. இந்திய அரசு கல்வியின் தரத்தை உயர்த்த அறிமுகப்படுத்தியது சர்வ சிக்ஷா அபியான், எஸ் எஸ் ஏ, சர்வ சிக்ஷா அபியான். தமிழ்நாட்டில் தொழிற்கல்வி எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகளில் தமிழ் பயிற்று மொழியாக அறிமுகப்படுத்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. சர் சி வி ராமன் இயற்பியல் துறையில் புகழ் பெற்றவர். சர் சி வி ராமன் என்பவர் இயற்பியல் துறையில் புகழ் பெற்றவர்.
தமிழ்நாட்டில் தென்னிந்திய ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படக்கூடியது திருநெல்வேலி. அதே மாதிரி ஏபிஜே அப்துல் கலாம் என்பவர் விண்வெளியில். தமிழகத்தில் எந்த மாவட்டத்தில் மருத்துவ பல்கலைக்கழகமானது அமைந்துள்ளது? சென்னையில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் அமைக்கப்பட்ட கல்விக்குழு எதுனா பல்கலைக்கழக குழு. எந்த வருடம் சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழை பயிற்சி மொழி ஆக்குவதற்கு முயற்சிகளானது மேற்கொள்ளப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஏற்படுத்தப்பட்ட கல்விக்குழுவின் பெயர் என்ன? டாக்டர் லட்சுமண சுவாமி முதலியார் கல்விக்குழு. மேல்நிலை பள்ளியின் மும்மொழி திட்டம் பற்றி கூறக்கூடிய கல்வி குழுவானது இந்த லட்சுமண சுவாமி முதலியார் கல்விக்குழு. அரசு எந்த வருடம் தமிழ் வளர்ச்சி ஆராய்ச்சி மன்றத்தை அமைத்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல தமிழ் வளர்ச்சி ஆராய்ச்சி மன்றம் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வெளியிடப்பட்ட எந்த அறிக்கை தமிழை பயிற்று மொழி ஆக்குவதை வலியுறுத்தியதுன்னா வெள்ளை அறிக்கை. எந்த வருடம் பிஏ பட்டப்படிப்பிலும் தமிழை பயிற்று மொழியாக அறிமுகப்படுத்த தமிழக அரசு வழிவகை செய்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு. ஸோ வினாவை நல்லா பாருங்க. எந்த வருடம் பிஏ பட்டப்படிப்பிலும் தமிழை பயிற்று மொழியாக அறிமுகப்படுத்த தமிழக அரசானது வழிவகை செய்தது? தமிழக அரசு வழிவகை செய்தது எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு. தமிழ்நாட்டு பாடநூல் கழகம் எந்த வருடம் நிறுவப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல. எந்த வருடம் தமிழ்நாட்டில் பத்து பிளஸ் இரண்டு பிளஸ் மூன்று அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல எம்ஜி ராமச்சந்திரன் கொண்டு வந்த முக்கிய திட்டம் எதுனா முதலமைச்சர் சத்துணவு திட்டம். மைக்கேல் சாட்லர் கல்விக்குழுவின் முக்கிய பரிந்துரை என்ன? மைக்கேல் சாட்லர் கல்விக்குழுவினுடைய முக்கிய பரிந்துரையானது இன்டர்மீடியட் வகுப்புகளை தொடங்குதல். இன்டர்மீடியட் வகுப்புகளை தொடங்குதல். ஸோ முக்கியமான பாயிண்ட். அடுத்த வினா பாருங்க.
வினாயன் எழுபத்தி மூன்று. எந்த வருடம் முறைசாரா கல்வி திட்டம் கொண்டு வரப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. தாராசந்த் கல்விக்குழு ஏற்படுத்தப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் முதன் முதலில் எங்கு தொடங்கப்பட்டது? தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் முதன் முதல்ல எங்கு தொடங்கப்பட்டதுன்னா மதுரையில் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு. அரசியல் சட்டத்தின் எந்த பிரிவு இலவச மற்றும் கட்டாய கல்வியை அளிக்க வேண்டும் என்று கூறுகிறதுனா நாற்பத்தி ஐந்தாவது சட்டப்பிரிவு. அரசியல் சாசனத்துல எந்த சட்டப்பிரிவு கல்வி உரிமையை அளிக்கிறதுனா நாற்பத்தி ஒன்றாவது சட்டப்பிரிவு. எந்த அரசியல் சட்டப்பிரிவு மத சார்பின்மை கல்வியை அளிக்கிறது? மத சார்பின்மை கல்வியை அளிக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு எது? நான் பிரிவு நாற்பத்தி ஐந்து. பிரிவு நாற்பத்தி ஐந்து. அரசியல் சட்டத்தின் எந்த சட்டப்பிரிவு தாழ்த்தப்பட்ட மற்றும் மலைவாழ் மக்களின் கல்வி வாய்ப்புகளை வலியுறுத்துகிறதுனா நாற்பத்தி ஆறாவது பிரிவு. பெண்களுக்கு கல்வியை அளிப்பதற்கான சட்டம் எது? பதினைந்தாவது சட்டம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் நாற்பத்தி எட்டு எதை சொல்லுகிறதுனா எல்லோருக்கும் கல்வி. தொடக்க கல்வி பற்றி கொள்கைகள் அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு எதுல இடம்பெற்றிருக்கிறதுனா நாற்பத்தி ஐந்தாவது பிரிவு தொடக்க கல்வியை பற்றியது. நாற்பத்தி இரண்டாவது அரசியல் அமைப்பு திருத்தம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஸோ ஒவ்வொரு பிரிவையும் மெயினாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. குழந்தைகள் சட்டத்தை இந்திய அரசு வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. மனித உரிமைகள் எனும் உலக பிரகடனத்தில் அனைவருக்கும் வாழும் உரிமை, சுதந்திரம் மற்றும் மனித பாதுகாப்பு என்பது முதல் சட்டப்பகுதியில் கூறப்பட்டுள்ளது. மத்திய அல்லது மாநில அரசுகளிடமிருந்து நிதி உதவி பெற்று நடத்தக்கூடிய எந்த ஒரு கல்வி நிறுவனத்திலும் மத போதனை இருக்கக்கூடாது என்று இந்திய அரசியல் சாசனத்துல எந்த பிரிவு குறிப்பிடுகிறது? நான் பிரிவு இருபத்தி எட்டுல ஒன்று. பிரிவு இருபத்தி எட்டில் ஒன்று.
இந்திய அரசியல் அமைப்பு எத்தகைய கல்வியை பரிந்துரை செய்கிறது? இந்திய அரசியல் அமைப்பானது எத்தகைய கல்வியை பரிந்துரை செய்கிறது? சமய சார்பற்ற கல்வி. சாதி, இனம், சமயம், பாலினம் அல்லது பிறப்பிடம் காரணமாக வேற்றுமை பாராட்டுதல் கூடாது என்று கூறக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சரத்து என்ன? நான் பதினைந்தாவது சரத்து. மகளிருக்காக தனி அமைப்பு எதனையும் மாநில அரசு செய்ய தடையில்லை என்று கூறக்கூடிய அமை சட்ட சரத்தானது பதினைந்தில் மூன்று. பேறுகால உதவி கிடைக்க அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கூறக்கூடிய சரத்து சரத்து நாற்பத்தி இரண்டு. மகளிர் தம் மாண்பிற்கு இழுக்காகும் வழக்கங்கள் விட்டொழிதல் வேண்டும் என்று கூறக்கூடிய சட்டப்பிரிவு பிரிவு சரத்து ஐம்பத்தி ஒன்றில் இரண்டு, ஐம்பத்தி ஒன்றில் இரண்டு, ஐம்பத்தி ஒன்றில் இரண்டு. வினாயன் தொண்ணூற்றி மூன்றுக்கான விடையை நாம் காண இருக்கிறோம். கிராம பஞ்சாயத்து, ஊராட்சி, நகராட்சி உறுப்பினர் மற்றும் தலைவர் பதவிகளுக்கு மூன்றில் ஒரு பங்கு ஒதுக்கீடு செய்ய வழிவகை செய்யக்கூடிய சரத்தானது எழுபத்தி மூன்று எழுபத்தி நான்கு சட்ட சரத்து. எழுபத்தி மூன்று எழுபத்தி நான்கு. வேலை தொடர்பான சமவாய்ப்பு பற்றி கூறக்கூடிய சரத்து பதினாறு. பேச்சு சுதந்திரம் வழங்கக்கூடிய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு பதினைந்து. சட்டம் இயற்ற அதிகாரம் பெற்ற அமைப்பு லோக்சபா. சட்டம் இயற்றுவதற்கு அதிகாரம் பெற்ற அமைப்பு லோக்சபா. பெண்களுக்கு ஆண்களுக்கு இணையான ஊதியம் வழங்கிய சட்டப்பிரிவானது சட்டப்பிரிவு இருபத்தி மூன்றில் இரண்டு. சட்டப்பிரிவு இருபத்தி மூன்றில் இரண்டு. சமமான ஊதியம், பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சம ஊதியம். ஆண் பெண் பேதமின்மை என்பதை வலியுறுத்தக்கூடிய சட்டப்பிரிவானது பிரிவு ஐந்து. பாலியல் பலாத்காரம் தடை செய்யப்பட்டுள்ளது என வலியுறுத்திய சட்டப்பிரிவு பிரிவு இரண்டு. பொருளாதார சம உரிமை பெண்களுக்கும் உண்டு என அறிவித்த சட்டப்பிரிவு எதுனா பிரிவு எட்டு. பொருளாதாரம் மெயினானது, பொருளாதாரம் சம உரிமை பெண்களுக்கும் உண்டு என்று அறிவித்த சட்டப்பிரிவு பிரிவு எட்டு. ஸோ இந்த பகுதியில் நூறு வினாக்களும் அதற்கான விடைகளை நான் கொடுத்துருக்கேன். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.